ப்பா தவசே எத்தனை நாளைக்குதான் எம்பட கால் மாட்டிலேயே உட்கார்ந்துருக்கு போற நஞ்சப்படியும் பட்டி காலிங்கராய் கவுண்டர் பேத்தி சமைஞ்சு சம்பந்தத்துக்கு காத்துக்கிட்டு இருக்குதாமா உறவு முறை இல்லைனாலும் அந்தஸ்து கௌரவத்துல ஒட்டி போயிரும்ல அதுக்கு சொன்ன என்றா எம்பட பாட்டுக்கு நான் பேசிக்கிட்டு இருக்கேன் ஒரு பதிலையும் காணமா இப்ப எதுக்கு அந்த பேச்செல்லாம் அது நடக்கும்போது நல்லபடியா நடக்கும் இப்போ உனக்கு என்ன குறை வச்சுட்டே நானு எனக்கு எந்த குறையும் இல்ல ராசா உனக்குன்னு வசந்த இடத்துல ஒரு பொண்ண பிடிச்சு கட்டி வச்சு பாத்து போடணுங்கிறதா என் ஆசை சொல்லி போட்டா ஆமா ஏத்தா புளிய மரத்துல அழந்தனியா ஓடுதனியா காய்க்குமோ அவன்டா இவன் பதினெட்டு பட்டிக்கும் பஞ்சாயத்து பண்றவன் கேக்குற கேள்வியா இது இந்த விவரமே இவனுக்கு தெரியலையே இவனுக்கு கல்யாணத்தை வேற பண்ணி வச்சு என்ன பண்ண போறோம்

ஏமாத்தி விளையாடிக்கியா வயசு கொஞ்சம் விளையாட்டாது அங்கே கேள்ற விடுங்கடா பம்பர் பம்பரம் விளையாடல ஜெய்ச்சது நானே தோத்துறந்த பசங்க. பொங்க வஞ்சாயதெள்ள இங்க செல்லாது. வேணா onu செய்ங்க. என்ன புள்ள? இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளிய எடுத்து இந்த பம்பரத்தை எல்லாம் அந்த

மேல எந்த இடத்துக்கு போன என் பின்னாடியா நீங்க இந்த காலத்துல ஏண்டா போட்டி தகுப்பான் பேச மாறும் என்னையா ஐயா என்னையா ஐயா ஐயா என் வீடு இறக்கிய பேசுன கூலி கைக்கு வரட்டுங்க அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க டேய் தோட்டத்துல வேலை செஞ்சிட்டு இருக்கிறப்போ உங்க அப்பா உசுர ஒட்டுப்பட்டாருன்னு பெரிய கவுண்டரும் படிக்க வைக்க அனுப்பாரு

நீ என்றா பருத்து கபடி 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 கம்படி ஏ ஏ வா பா அண்ணே அண்ணே என்றான் ஒன்னோ நொன்னோன்னுட்டு பேச மாடா இல்லன்ன பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே அது என்ன திறந்து வச்சிருந்தா ஒன்னை மாதிரி இருக்குறதுக்கு உள்ள போய் ஏதோ ஓடிட்டா அதுக்காக தான் பார் வீட்டுக்காரரு உட்கார்ந்து இருக்காங்க கொஞ்சம் மரியாதையா வா என்ன மரியாதையா அஹ் ஏன்

தவசி வெள்ளாவில் பெத்த கணக்குல ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு அத கணக்குல இருந்து விட்டுரு என்றா சொல்ற சிறகு ரெண்டு கடுகு போல கண்ணு ரெண்டு இழிச்ச வாயான்னு கவல் போயிருக்கு என்றா பெரிய பச்சை பேசிக்கிட்டு

அப்படி பாக்குறீங்க கவுண்டர் வேற சொன்னா கைலாசி வேலைக்கு வாங்கி போடலாம் சொன்னாங்க அது நெசமா இல்லையான்னு தான் இந்த சேலை எடுத்தேன் காண்ட உனக்கு சேலை எடுத்துக்காளுங்க காசு கொடுக்க இந்த கவுண்டர் தான் கிடைச்சானா போடே போ கவுண்டரே திரௌபதிக்கு கிருஷ்ண சேலை கொடுத்த மாதிரி அவ்வளவு நேர்த்தி எடுத்துட்டேன் ஏதோ எட்டு மொழி ஒரு சேலை எடுத்துட்டேன் பேசாம காசு கொடுத்து போட்டு போவியா நீ மட்டும் மரியாதையா அந்த சேலை காசு கொடுக்கல போறது என்ற மானம் இல்ல ஒன்ற மானம்

தம்பி இப்ப என்ன பண்ணது சும்மா தாங்க இருக்க படிச்சு போட்டு சும்மா இருக்க கூடாது தம்பி உனக்கு சௌகரிய படும் போது என்ன வீட்டுல வந்து பாரு என்ன எனக்கு ஒரு சந்தேகம் ஆரம்பிச்சியா தலையில முளைச்சா தலை முடிக்க சொல்றாங்க கையில முளைச்சா கை முடிக்க சொல்றாங்க கால்ல முளைச்சா கால் முடிக்க சொல்றாங்க நெஞ்சில முளைச்சா சரி அடுத்து நீ என்ன கேட்க போறேங்கிறது எனக்கு தெரியும் கேட்டு மகனை அசிங்கமா பேசி போடுவேன்

பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத சத்தியமா இனிமேல் சொல்லவே மாட்டாத்தோ என்ன ஆத்தா பல்லி பண்ண மாதிரி சும்மா இருந்தா தானே தீபாவளி நாள் அதுமா போய் அவங்க கிட்ட எகத்தாளம் பேசிருக்கு பட்டாசாரத்தை அன்னைக்கு சேதரன பல்லு தான் இது இருகடுதே இந்த வருஷம் பட்டாசு பல்தி 1.5 லட்சம் அப்ப ஏன் மாயில் வேணா பாரு இவன் மாயில் போடு ஐயோ இருங்கடா அறிய கோண கால் திருக்கி ஆளாருக்கு எப்படி காட்ட சொந்தம் கொண்டே இருக்கீங்களா சொந்த கொண்டே இருக்கதுக்கு பாரு என்றா சொல்றா இது வேறயா அந்த ஆடு மேய்கிற புள்ள உனக்கு மர்மங்களா வர போகுதா ஏன்டா இந்த கத்து கத்துற எனக்கு மர்மம்னா சொல்றா அடியே நான் மட்டும் உனக்கு மாமியாரா அந்த வெட்கி வெட்கி நாட இடுப்பன்னை கட்டி ஒட்டியான மண்ண போட்டு போய் சாக்குறதே கேடிச்சா உன் இடுப்பெலம்பு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா. ஏய் நான் மட்டும் உங்களுக்கு மர்மகலா வாச்சே பு மூதுகெலம்பை போலபலன்னு உடுத்து நூல்ல கோர்த்து மாலைய போட்டுகுவேன் ரெண்டு எலும்பு குடுக்கு மத்தில வந்து மாட்டிக்கும்டா எந்திரா முணுமுணுக்கற போ மூதுகெலம்பை நூல்ல கோர்த்து மாலைய போட்டுகுமா அப்படியே சொல்ற சன்னா ரெண்டையும் கையில கொடுத்து போடுவேன்